Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஒரு அருமையான வசனம் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பை பத்தி நம்ம சொல்லப்படுறது. மரியாளு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையா வைத்து கொண்டிருக்கும் போது சாஸ்திரிகள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் எடுத்துட்டு வந்து ஆண்டவருக்கு முன்பாக வைத்து சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தார்கள். ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு என்ன முன்னாடி ஒரு அறிவு இருக்கு, இவர் ராஜாதி ராஜாவா வரப்போறாருன்னு அவங்க சாஷ்டாங்கமாய் விழுந்து அவங்கள்ட்ட இருக்க முதன்மையான பலனை ஆண்டவருக்கு முன்பாக காணிக்கையாய் வைத்து சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள். எவ்வளோ பெரிய ராஜாவாய் இருந்தவர் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் சாதாரண ஒரு ஏழையின் வீட்டில் ஆண்டவர் பிறக்கிறார். அவரை பார்க்க சாஸ்திரிகள் ஓடோடி வருகிறாங்க. நம்மளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்பாக, அப்பா நாங்கள் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொள்வோமா? ஒரு அருமையான பாடல் உண்டு. சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும், சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவே, பக்தரே வாரும், ஆசையாவலோடும் நீர் பாரும் நீர் பாரும் இப்பாலனை. ஒரு அருமையான பாடல். ஆண்டவருக்கு முன்பாக நம்ம சாஷ்டாங்கமா சாஸ்திரிகள் போல வணங்கி ஆண்டவரை தொழுது கொள்வோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அன்று அப்பா உம்மை பார்க்க வந்த சாஸ்திரிகளை போல அப்பா நாங்களும் அப்பா எங்களுடைய எல்லாவற்றையும் உமக்கு முன்பாக வைத்து நாங்கள் ஒன்றும் இல்லை அப்படின்னு நாங்கள் தரை மட்டும் எங்களை தாழ்த்தி நாங்கள் சாஷ்டாங்கமாய் உங்களை பணிந்து கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையில நீங்கள் மேன்மைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. Have a nice day.